அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல எப்பொழுதுமே 10ஆம் அதிபதின்னு சொல்லப்படுகிற கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, பட்டம், பதவியை கொடுக்கிறது இந்த 10ஆம் அதிபதி தான். 10ஆம் அதிபதி நல்லா இருந்தா அந்த ஜாதகருக்கு தொழில் நல்லா இருக்கும். என்னதான் சம்பளத்துக்கு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலுமே சொந்த தொழில் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை அனுபவிக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடைக்காது. சொந்த தொழில் பண்ணால் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம யாருக்கும் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளே ராஜா, நம்மளே முதலாளி. ஆனால் எல்லாருக்கும் அந்த சொந்த தொழில் வாய்க்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் சொந்த தொழில் வாய்க்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்க சில பேர், சொந்த தொழில் பண்ணணுன்ட்டு கடன் வாங்கி எல்லாமே பண்ணி அந்த சொந்த தொழிலும் பண்ண முடியாத அளவுக்கு அமைப்பு இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பே ஜாதகத்தில் இருக்காது. அப்போ யார் சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னா, லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் 10ஆம் அதிபதிக்கும் தொடர்பு வரணும். 10ஆம் அதிபதி லக்னத்திலேயோ அல்லது லக்னாதிபதி கூடவோ, லக்னாதிபதி 10ஆம் இடத்துலையோ ஏதோ ஒரு வகையில் 1, 10 தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் சொந்த தொழிலை செய்யலாம். அப்படி இருந்தாலே பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், அப்படி இருந்தாலுமே அந்த பாவங்கள் பாதிக்கப்படக்கூடாது, அந்த கிரகங்கள் பாதிக்கக்கூடாது. இப்போ லக்னத்துக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடம், காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், மூணுமே பார்த்துக்குங்க. இந்த மூன்றுமே ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகம் சொந்த தொழில பட்டை கலப்பக்கூடிய ஜாதகம். எல்லாருக்கும் இப்படி அமையுமான்னு கேட்டால் எல்லாருக்கும் அமையாது. இப்படி அமைஞ்சவங்க தொழிலில் மிகச்சிறந்த உன்னதமான நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை. சரி, எந்த தொழில் பண்ணலாம் சார் அப்படின்னா, லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவராகி, இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னத்துக்கு எடுத்தீங்கன்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவராக வருவார். கன்னி லக்னத்துக்கு எடுத்தீங்கன்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவரே வருவார். அப்போ இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு எப்பொழுதுமே மீன லக்னமோ கன்னி லக்னமோ சொந்த தொழில் பண்ணலாங்கிற எண்ணம் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ இவங்க சொந்த தொழில் மூலயமா தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு 10ஆம் பாவம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி பாதிக்கப்படாமல் இருந்து அந்த லக்னாதிபதியோ அல்லது 10ஆம் அதிபதியோ யோகியாக வந்து அதோடைய தசாபுத்தி காலகட்டம் நடக்கும் பொழுது ஜாதகர் எந்த தொழிலை பண்ணாலும் அதில் ஒரு உயர்வான நிலைக்கு போவார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. அப்போது ஒரு மனிதனுடைய கோல்டன் பீரியட் எப்போன்னு பார்க்கணும். அவர் ஜாதகத்தில் சொந்த தொழிலுக்கு அமைப்பு இருக்கா, சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதை தவிர சிறப்பான தொழில் அமைப்புக்கு லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி, ராசிக்கு 10ஆம் அதிபதி, இந்த மூவருமே ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருந்து அந்த மூன்று கிரகமே ஒரே கிரகமாக வந்தால் அதி அற்புதமான நல்ல பலன்களை அதோடைய தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகர் தன்னுடைய சொந்த தொழில் மூலம் மிகப்பெரிய உச்சத்துக்கு போவார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நம்ம சொல்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் மறக்கக்கூடாது. பொதுவான தகவலை பொதுவாக கேளுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் முற்றிலுமாக வேறுபடும். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.